அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான தகவல் சொல்லிடலான்ட்டு தான் இந்த வீடியோங்க. இப்போ பார்சல் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்லேயே பார்சல் போட வேண்டாங்கிறாங்க. ஏன்னா வந்து ஆயுத பூஜை வந்துருச்சு, ஒன்று தீபாவளி வரும், பார்சல் எல்லாம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதனால வந்து செடி போகிறதுக்கு டிலே ஆயிடுது. என்ன செடிங்கிறதுனால காஞ்சி போச்சுன்னா அவங்களுக்கு அப்புறம் வேஸ்ட் ஆயிருமில்லங்க. அதனால் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறோமுங்க. அந்த தீபாவளிக்கு வரைக்கும் பார்சல் போட மாட்டா. அதுக்குள்ளே வேணுங்கிறவங்க வந்து நேரில் தான் எடுத்துக்கணுமுங்க. நேரில் வந்து எடுத்துக்கோங்க. தீபாவளி முடிஞ்சதே நீ போடுவா. ஏன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்க்கு அதிகமாக பார்சல் வந்துட்டு இருக்கிறதுனால அவங்களே நிறுத்தி வைங்க அப்படின்ட்டாங்க. அதனால நிறுத்தி வைக்கிறோம். நம்மளுக்குமே செடி அனுப்புனா லாபம் தாங்க. காசு வருதை பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறலாம். ஆனால் செடி வேஸ்ட்டாக போயிடும். நிறையா பேர் வருத்தப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் அனுப்பலைன்னு. வேறு ஒன்றும் பண்ண முடியலைங்க. வேறு வழி இல்லாமல் இது பண்ணுறோம். பார்சல் வாங்குறவங்கள தீபாவளிக்கு மேலே வாங்கிக்கலாம். நேரில் வந்தால் கூட மற்றவங்கள எடுத்துகிட்டு போயிடலாங்க. நன்றி, வணக்கம்.